الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: خير القرون القرن، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து கோமான் மதீனத்து சீமான் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த உலகில் வாழ்ந்து சென்ற அனைத்து சஹாபாக்கள் அனைத்து நல்லோர்கள் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பல தலைப்புகளின் கீழ் நாம் பார்த்து வந்த இந்த சூழலில் 30 நாட்கள் நாயகத்தினுடைய முழு வாழ்க்கையையும் ஒரு கோர்வையாக நாம் பதிவிட்ட இந்த சூழலில் இன்றைய இந்த 30வதாக இறுதியான நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையின் இறுதி நிமிடங்கள் எவ்வாறு இருந்தது, இறுதி நபியின் இறுதி நாட்கள் எவ்வாறு இருந்ததை என்பதை பற்றிய சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒருவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிற மதத்தார் இருக்கலாம், கிறிஸ்துவ மதம் இருக்கலாம், இந்துக்கள் மதம் இருக்கலாம், இவர்களெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்தால் நாம் பதிவிட்ட இந்த ஒட்டுமொத்த வீடியோக்களையும் அவன் பார்த்தாலே போதும், அவனால் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை எவ்வாறு அமைந்திருந்தது என்பதை அந்த அவரால் விளங்கிக் கொள்ள முடியும் என்பது குறித்தானவர்களே. அந்த நிலையில் நபிகள் நாயகத்தினுடைய இறுதி நாட்கள் எவ்வாறு இருந்தது? ஹிஜ்ரி 11 சஃபர் மாதம் திங்கள் பிறை 28ஆம் நாளன்று ஜன்னத்துல் பக்கீலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜனாசாவை அடக்கிவிட்டு தொழ வைத்து விட்டு வருகிறார்கள். வருகின்ற பொழுது கடுமையான மழை பெய்கிறது. மழையில் நினைந்தவாறே ஆயிஷா நாயகி வீட்டுக்கு வருகிறார்கள். அப்படி வீட்டிற்கு வந்தபோது ஆயிஷா நாயகி இடத்திலே சொல்கிறார்கள், ஆயிஷாவே, கடுமையான தலைவலி எனக்கு உண்டாகிறது, கடுமையான தலைவலியினால் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் என்று ஆயிஷா நாயகி இடத்திலே சொன்ன பொழுது ஆயிஷா நாயகியும் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கும் கடுமையான தலைவலி இருக்கிறது என்று சொன்னார்கள்.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷாவே, நீ இந்த தலைவலியின் காரணமாக நீ மரணித்து விட்டால் உன்னை நானே குளிப்பாட்டுகிறேன் என்று சொன்னார்கள். இந்த விஷயத்தை பின்பு ஆயிஷா நாயகி யோசித்து பார்க்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பின்பு யோசித்து பார்க்கிறார்கள். அடடா, ரசூலுல்லாஹ் இருந்தாங்கன்னா, என்னை நான் மரணித்திற்கு முன்பால் ரசூலுல்லாஹ் இருந்தாங்கன்னா என்னை குளிப்பாட்டி இருப்பார்களா என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த நேரத்திலே கவலைப்பட்டதாக வரலாற்றுகளை பார்க்கிறோம். ஆக ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மரணத்தின் முதல் வழி தலைவலியாக ஏற்பட்டதை நாம் இந்த விஷயத்தின் மூலமாக காணப்படுகிறோம். அன்பு குறித்தானவர்களே, எவ்வாறான தலைவலி என்று சொன்னால் மரணிப்பதற்கு 5 நாட்களுக்கு முன்னால், கிட்டத்தட்ட திங்கட்கிழமை மரணித்தார்கள் என்று சொன்னால் புதன்கிழமை என்று 5 நாட்களுக்கு முன்னால் ரசூலுல்லாவுக்கு மிகவும் கடுமையான நோய் ஏற்பட்டது, தலைவலி ஏற்பட்டது, சூடு தணியவில்லை. துணியை வைக்கிறார்கள், மீண்டும் எடுக்கிறார்கள், துணியை வைக்கிறார்கள். இவ்வாறாக ரொட்டீனிலே ரசூலுல்லாவுடைய அந்த நிலை சென்று கொண்டிருக்கிறது. அடிக்கடி மயக்கம் போட்டு விழுகிறார்கள். அல்லாஹு அக்பர். நோய் தாங்க முடியவில்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் தாங்க முடியவில்லை. மயக்கமுற்றுகிறார்கள், மீண்டும் எழுகிறார்கள், மயக்கமுற்றுகிறார்கள், மீண்டும் எழுகிறார்கள். இவ்வாறாக தன்னுடைய அந்த நாளை கழித்துக் கொண்டிருக்கிற அந்த சூழலில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து, நான் மக்களுக்கு மத்தியிலே ஒப்பந்தம் வாங்க வேண்டும், நான் மக்களுக்கு மத்தியிலே பேச வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாவை குளிப்பாட்டி விட்டு ஒரு பாத்திரத்திலே வைத்து அவர்கள் மேல் தண்ணீர் ஊற்றிய பிறகு அவருடைய சூடு, அந்த உடல் சூடு என்பது சற்று தணிந்தது என்பது குறித்தானவர்களே. தணிந்த பிறகு செல்கிறார்கள் மக்களை பார்ப்பதற்காக. மிம்பரில் ஏறி முதலாவதாக கூறுகிறார்கள், யூத கிறிஸ்துவர்களுக்கு சாபம் உண்டாவதாக என்று முதல் வார்த்தையை பதிவிட்டதோடு அடுத்ததாக கேட்கிறார்கள், நான் உங்களிடத்திலே யாராவது கொடுக்கல் வாங்கலிலே வைத்திருந்தால் அதை சொல்லுங்கள், நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னார்கள். நான் என்னுடைய முதுகை காட்டுகின்றேன், யாராவது என்னை பழிதீர்க்க நினைத்தால், யாருக்காவது என்னால் துன்பம் ஏற்பட்டிருந்தால் அதை சொல்லுங்கள், நான் என் முதுகை காட்டுகின்றேன், நீங்கள் பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மிம்பரிலே வைத்து மக்களுக்கு முன்னால் பிரசங்கம் செய்கின்றார்கள் என்பது குறித்தானவர்களே. பிறகு இறங்கி லொஹூர் நேரம் வருகிறது, லொஹூரை தொழுக வைத்தார்கள். பிறகும் மெம்பரிலே ஏறி பிறகும் மக்களிடத்திலே சொல்கிறார்கள், பழி தீர்த்துக் கொள்பவர்கள் யாராவது இருந்தால் சொல்லுங்கள், பழி தீர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். கொடுக்கல் வாங்கலிலே யாராவது எனக்கு இருந்தால் சொல்லுங்கள். அப்படி சொன்னபொழுது ஒரு சஹாபி நிற்கிறார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எனக்கு 3 திர்ஹம் தர வேண்டும் என்று சொல்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அவர்களிடத்திலே சொல்லி அந்த 3 திர்ஹத்தை கொடுத்து விடுகிறார். அன்பு குறித்தானவர்களே, இவ்வாறாக மக்களிடத்திலே ஒப்பந்தம் வாங்கினார்கள். பிறகும் நோய் குறையவில்லை. அந்த ஒப்பந்தத்திலே முக்கியமான ஒரு ஒப்பந்தம் என்னவென்று தெரியுமா? அன்சாரி தோழர்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்சாரி தோழர்கள் என்பவர்கள் என்னுடைய ஈரலும் இதயமும் ஆவார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்கள் நல்லவற்றை செய்தால் நீங்கள் ஆதரியுங்கள், நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்கள் தீமையான விஷயங்களை செய்தால் அதை மன்னிக்க பாருங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் அன்சாரிகளுக்கு இவ்வளவு முக்கியத்துவத்தை நாயகம், என்னுடைய இதயமே அவர்கள்தான், என்னுடைய ஈரல் கொலைகளே அவர்கள்தான் என்று ரசூலுல்லாஹ் இந்த அளவுக்கு சொல்கின்ற காரணம், மக்காவிலே கடுமையான அந்த அடிதடிக்கு மத்தியிலே நாயகம் இஸ்லாத்தை பரப்பினார்கள். இஸ்லாத்தினுடைய கொடியை உயர்த்திய போது மக்கத்து காபிர்கள் எல்லாம் அடித்த பொழுது எந்த ஊரும் ஏற்காத போது மதீனாவாசிகள் வாங்கள் நாங்கள் ஆறுதல் தருகிறோம் என்று சொல்லி மதீனாவிலே அழைத்தார்கள். அந்த உதவி செய்த அந்த அன்சாரி தோழர்கள் அந்த காரணமாக ரசூலுல்லாஹ் இவர்களுக்கு இவ்வளவு கண்ணியத்தை அந்த மிம்பரிலே வைத்து சொல்கிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, இவ்வாறாக பெருமானார் ஒப்பந்தம் செய்கிறார்கள். நோய்வாய் மிகவும் கடுமையாகிறது. அன்பு குறித்தானவர்களே, 4 நாட்களுக்கு முன்பு நோய்வாய்ப்பட்டுவதற்கு மௌத்தாவதற்கு 4 நாட்களுக்கு முன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்து கூறினார்கள், வாருங்கள் நான் ஒரு விஷயத்தை எழுதி தர வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நோய் கடுமையாக இருக்கிறது, பெருமானால் சரியாக பேச முடியவில்லை, அவர்களால் சரியாக பார்க்க முடியவில்லை, பேச முடியவில்லை, அணுக முடியவில்லை. இருந்தாலும் நான் இந்த உம்மத்திற்காக சில செய்திகளை எழுதி தர வேண்டும் என்று சொல்லி ஆவலுடன் அளித்த பொழுது சஹாபாக்களுக்கு மத்தியில் அந்த நேரத்தில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. உமர் நாயகம் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, அவங்க இருக்கட்டும், இப்பெல்லாம் எழுத வேண்டாம் என்று சொன்ன பொழுது இன்னொரு சஹாபாக்கள் தரப்பிலே சொல்கிறார், இல்லை நாம் எழுதி வாங்க வேண்டும். இவ்வாறாக அந்த இடத்தில் ஒரு பெரும் சப்தம் ஏற்பட்ட பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் எல்லாம் சென்று விடுங்கள், நீங்கள் எல்லாம் சென்று விடுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தை விட்டுவிட்டார்கள், எழுதாமல் விட்டுவிட்டார்கள். அன்பு குறித்தானவர்களே, உமர் நாயகம் ஏன் அப்படி என்று சொன்னார்கள் என்று சொன்னால், இதற்கு மேல் ரசூலுல்லாஹ் இவ்வளவு வேதனையுடைய நம்மளுக்கு எழுதி தர வேண்டுமா? அதான் அல்லாஹ் தஆலா அன்றே ஆயத்தை இறக்கி விட்டானே, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கம் என்பது பரிபூர்ணம் அடைந்து விட்டது என்று அன்றே அல்லாஹ் இறக்கிவிட்டானே. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரும் பிரசங்கம் செய்யும்போது அந்த ஆயத்தை நாயகம் சொன்னார்களே, அந்த ஆயத்து இறங்கிய பொழுது உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு பரிபூர்ணமாகிவிட்டது என்ற அந்த ஆயத்து இறங்கிய பொழுது அனைத்து சஹாபாக்களும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், என்ன ரசூலுல்லாஹ் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்காங்க, நம்முடைய மார்க்கம் நமக்கு முழுமையாக நம்முடைய கையில் இறக்கப்பட்டு விட்டது என்று சொன்ன பொழுது அபூபக்கர் நாயகம் மட்டும் ஏன் அழுகிறார்கள்? மார்க்கம் பரிபூர்ணமாகிவிட்டது என்று சொன்னால் வருகை தந்த நபியினுடைய வேலையும் முடிய போகிறது என்றல்லவா அர்த்தம் என்று அபூபக்கர் அந்த இடத்தில் கண்கலங்கினார்கள். பின்பு அந்த சஹாபாக்கள் அந்த விஷயத்தை உணர்ந்தார்கள். அன்பு குறித்தானவர்களே, எந்த நிலையிலும் சூசனமாக யோசிக்கக்கூடியவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவ்வாறாக ரசூலுல்லாஹ் ஒரு உம்மத்திற்காக அந்த செய்தியை சொல்ல வரும் பொழுது சஹாபாக்களின் அந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக அந்த செய்தி நமக்கு கிடைக்கப்படாமல் போடுகிறது. அன்பு குறித்தானவர்கள், ஏன் ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப நோய்வாய், அதனால தான் உமர் நாயகம் அவ்வாறு சொன்னார்கள். பிறகு ஒரு செய்தியை பதிவிடுகிறார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் எவரேனும் இருந்தால் அவர் கலிமா சொல்லாமல் மரணிக்க வேண்டாம் என்ற அந்த விஷயத்தை சொல்கிறார்கள். கலிமா சொல்லாமல் உங்களுடைய ரூஹு பிரிய வேண்டாம், ஏனென்றால் ஒருவருடைய முடிவு எவ்வாறு இருக்கும் என்பது யாருடைய கையிலும் இல்லை, அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது. அதனால் நாயகம் சொன்னார்கள், அல்லாஹ் ஈமான் கொள்ளாத வரை உங்கள் ரூஹு பிரிய வேண்டாம் என்ற அந்த சுப செய்தியை சொல்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான நோய்வாய்ப்பட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹுர் தொழுக வைக்கலாம் என்று நாடுகிறார்கள். அப்படி நாடிய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். அபூபக்கரை பார்த்தார்கள், தொலை வைத்து விட்டார்கள். இருந்தாலும் ரசூலுல்லாஹ் வராங்க என்று தெரிந்த பிறகும் அபூபக்கர் நாயகம் பின்னாடி வந்தார்கள். ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு வலது பாகத்தில் அமர்ந்து தொலை வைத்தார்கள். அன்பு குறித்தார் அவர்களே, தொலை வைத்து மிகவும் கடுமையான நோயில் தான் தொலை வைத்து விட்டார்கள். இரண்டு பேருடைய உதவியை கொண்டுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு வந்தார்கள். அது முடியும் தொழுகையை விடாத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நிலையிலே இரண்டு சஹாபாக்களுடைய அந்த உதவியை கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு வந்தார்கள். இந்த நிலையில் நாயகம் இந்த உம்மத்திற்கு ஒரு முன்மாதிரியாக காட்டக்கூடிய விஷயம் தொழுகை. தொழுகையை நீங்கள் சரியாக பேண வேண்டும். அது எந்த நிலை இருந்தாலும் சரி. ரசூலுல்லாஹ் முடியலை, உடம்பு சரியில்லை, தலைவலி, மரணத்தினுடைய அந்த இறுதி கட்டத்தில் இருக்காங்க. அப்படி இருக்கிற பொழுதும் தங்கள் இந்த உம்மத்திற்கு அந்த தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த தொழுகையை மக்களுக்கு தொழுதார்கள். அவசியமில்லை, வர வேண்டும் என்ற அவசியமில்லை. அந்த நிலையில் இந்த உம்மத்து தொழுகையில் ஆர்வம் காட்ட வேண்டும், தொழுகையை சரியாக பேண வேண்டும் என்று சொல்லி அந்த உலகுரு தொழுகையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொலை வைத்தார்கள். அன்பு குறித்தானவர்களே, அப்படி இருக்கும் பொழுது 2 நாட்களில் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் நோய் தணிந்த மாதிரி இருந்தது. ஒரு நாளைக்கு முன்பு அனைத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் இடத்தில் இருந்த அனைத்து அடிமைகளையும் உரிமை விட்டார்கள். அன்பு குறித்தானவர்களே, இறுதி ரசூலுல்லாஹ்க்கு அறிந்து விட்டது, நாம் அல்லாஹ்விடத்தில் செல்ல போகிறோம் என்று அறிந்து விட்டது. ஒரு நாளைக்கு முன்பு தன்னுடைய அனைத்து அடிமைகளையும் உரிமை விட்டு விட்டார்கள். தங்களிடத்தில் இருந்த 7 தங்க காசுகளை, தங்களிடத்தில் ஒரு 7 தங்க காசுகளை வைத்திருந்தார்கள், அதையும் தர்மம் செய்து விட்டார்கள். நான் என் இறைவனை சந்திக்க போகும் பொழுது என்னிடத்தில் இந்த உலக ஆசை ஒன்றும் இருக்கக்கூடாது என்று சொல்லி தங்களிடம் இருந்த அந்த தங்க காசுகளை தர்மம் செய்து விடுகிறார்கள். அன்பு குறித்தானவர்களே, இறுதியிலே ஃபாத்திமா நாயகம் வர வைக்கிறார்கள். ஃபாத்திமா நாயகத்திலே சில சூசனமான விஷயங்களை வெறுக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஃபாத்திமா நாயகத்திலே முத்திவிட்டு அவருடைய காதில் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். அந்த விஷயத்தை சொன்ன பொழுது ஃபாத்திமா நாயகம் கதறி கதறி அழுக ஆரம்பித்து விட்டார்கள். பிறகு திரும்பவும் அழைத்து காதிலே இன்னொரு விஷயத்தை சொன்ன பொழுது ஆனந்தமாக சிரித்தார்கள் என்று எழுதுகிறார்கள். இந்த முதலாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுததின் காரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம், நான் மரணிக்க போகிறேன், என் இறைவனை சந்திக்க போகிறேன் என்று சொன்னாங்களாம். அதனால் கடுமையாக அழுதார்களாம். இரண்டாவதாக ஒரு விஷயம் சொன்னார்கள் அல்லவா, இரண்டாவதாக காதிலே சொன்ன விஷயம் என்னவென்றால், எனக்கு பிறகு என் இறைவனை சந்திக்க நீதான் நம்முடைய குடும்பத்திலே வருவாய் என்று சொன்ன பொழுது என் நாயகத்தை பார்க்க போகிறேன், என்னுடைய தந்தையை பார்க்க போகிறேன் என்று சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்தார்கள் என்று ஃபாத்திமா நாயகம் பிறகு கூறினார்கள். பிறகு தன்னுடைய பேர மக்களான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார்கள். அழைத்து முத்தமிட்டு உபதேசம் செய்கிறார்கள். பிறகு தங்களுடைய மனைவிமார்களை அழைத்து உபதேசம் செய்கிறார்கள். நல்ல காரியங்களை செய்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கவலையோடு இருக்கிறார்கள். பல சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்க்கு இவ்வாறு நோய்வாய்ப்பட்டு விட்டதே, இவ்வாறு அவர்கள் படுத்த படுக்கையாக இருந்ததில்லையே, இவ்வாறு நோய்வாய்க்கு ஆளாகினார்களே என்று சொல்லி மிகவும் கவலையினுடைய அந்த நிலத்திலே இருக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா நாயகி அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ரூஹ் என்பது அதற்கு முன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உத்தரவு போட்டிருக்கிறான், அல்லாஹ் உத்தரவு போட்டிருக்கிறான், உங்களுடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு அல்லாஹ் உங்களிடத்தில் அனுமதி வாங்க வந்து வர சொல்லியிருக்கிறான் என்று கேட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வளவு இப்போ இது இந்த இதே அந்த மலக்குல் மௌத் என்ன பண்ணாங்கன்னா மூசா நபிகிட்ட போனாங்களாம். மூசா நபிகிட்ட போன பொழுது மலக்குல் மௌத் வந்தாங்களாம். மூசாவே, அல்லாஹ் உங்களுடைய ரூஹை கைப்பற்ற சொன்னான் என்று சொன்ன பொழுது மூசா நபி கொஞ்சம் கோபக்காரர், பட்டுன்னு மலக்குல் மௌத்தையே அடிச்சு போட்டார்.
போ, அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கானா அதை நான் ஏற்கிறேன் என்று சொல்லி ரூஹு கொடுப்பதற்கு அனுமதித்தார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்றைய தினம் பிறை ரபியுல் அவல் பிறை 12 திங்கட்கிழமையான அந்த நாளிலே ஆயிஷா நாயகத்தினுடைய அந்த மடியிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரூஹ் வாங்கப்பட்டது என்பது குறித்தானவர்களே. இறைவன் அழைப்பை ஏற்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரஹமத்துலில் ஆலமீன், இந்த உலகத்திற்கு உண்டான ரஹமத் அன்றைய தினம் அவருடைய ஜிஸ்மால் நம்மை விட்டு கைவீறி சென்றது. ஆனால் அவருடைய ரஹ்மத் இன்றளவும் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கிறது என்பது குறித்தானவர்களே. ரசூலுல்லாஹ் அந்த நிலையிலே ஆயிஷா நாயகம் அறிவிக்கிறார்கள், என்னுடைய மடியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். ரசூலுல்லாஹுடைய இறுதி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கொண்டு அழகிய முறையில் மிஸ்வாக்கை செய்து தங்களுடைய மரணத்தை கழித்தார்கள் என்பது குறித்தானவர்களே. இதற்கு பிறகுதான் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது. சஹாபாக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்ட பொழுது பல சஹாபாக்களும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. ரசூலுல்லாஹ் மௌத்தலா ஆகலன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்கவில்லை. பல சஹாபாக்களும் பல கருத்துக்களை தெரிவித்தார்கள். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருப்பார்கள், ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தியானத்திலே இருப்பார்கள். ஒரு கட்டத்தில் உமர் நாயகம் வந்து சொன்னார்கள், பல சஹாபாக்களுக்கு ஜீர்ணிக்க முடியவில்லை, இந்த உம்மத்தின் முஹம்மத் நம்மை விட்டு பிரிந்து விட்டார், ஜீரணிக்க முடியவில்லை. பல சஹாபாக்களுக்கு குழப்பம் ஏற்பட்டது. உமர் நாயகம் சொன்னார்கள், மூசா நபி 40 நாள் தூர்சினாமலை போனாங்களே, அந்த மாதிரி எங்கள் நாயகமும் போயிருப்பார்கள், அல்லாஹ்விடத்திலே பேச போயிருப்பார்கள், அல்லாஹ்விடத்திலே சந்திக்க போயிருப்பார்கள் என்று உமர் நாயகம் சொன்னார்கள். பிறகு சொன்னார்கள், எவனாவது எங்கள் ரசூலுல்லாஹ் மௌத்தாய் விட்டார்கள் என்று சொன்னார், நான் என் வாழ்தான் பேசும் என்று உமர் நாயகம் கொந்தளித்த சஹாபாக்கள் எல்லாம் குழப்பமாக ஏற்பட்ட அந்த சூழலில் அபூபக்கர் நாயகம் வந்தார்கள். ரசூலுல்லாஹ் மரணத்தின் சமயத்திலே அபூபக்கர் நாயகம் சற்று தொலைவுக்கு சென்றிருந்தார்கள். பிறகு இந்த செய்தியை கேட்டு வந்த பொழுது ரசூலுல்லாவை வந்து பார்த்தார்கள், மரணித்திருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தங்களுடைய அந்த உதட்டினால் ரசூலுல்லாவுடைய அந்த நெற்றியை முத்தமிட்டு வெளியெல்லாம் மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள், குழப்பம் நிலவுகிறது. உமர் நாயகம் கொந்தளித்த அந்த சூழலில் அபூபக்கர் வெளியே வந்து உமரை நிறுத்துங்கள். சஹாபாக்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அன்று அபூபக்கர் நாயகம் ஏறிய அந்த பிரசங்கம் என்பது, அவர்கள் சொல்லிய அந்த வார்த்தை என்பது அனைத்து சஹாபாக்களுடைய அந்த குழப்பத்தையும் தீர்த்து விட்டது. ரசூலுல்லாஹும் நபிமார்களும் மனிதர்கள் தான் என்று சொல்லி அவர்களுக்கும் மௌத்து வரும் என்று சொல்லி அந்த ஆயத்தை இறக்கிய ஆயத்தை சுட்டி காட்டிய பொழுது அனைத்து சஹாபாக்களுடைய உள்ளங்கள் ஒப்புக்கொண்டன. ரசூலுல்லாஹ் ஆமா நம்மை விட்டு போய்விட்டார்கள், மரணித்து விட்டார்கள் என்று அனைத்து சஹாபாக்களும் மிகுந்த கவலையினுடைய அந்த கசப்பான அந்த செய்தியை தங்களுக்குள் ஏற்கிறார்கள். அபூபக்கர் நாயகம் அந்த குழப்பத்தை போக்கிவிட்டார்கள். அன்பு குறித்தானவர்களே, இவ்வாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி நாட்களாக இருந்தது. பல சஹாபாக்களுக்கு கவலை. உமர் நாயகம் ஒரு பக்கம் சுற்றினார்கள். இந்த செய்தியை கேட்டவுடன் அவர்களுடைய கால் தரையிலே நிற்கவில்லை, முட்டி போட்டு அமர்கிறார்கள். தரையிலே கால் நிற்க மாட்டேங்குது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தா இந்த செய்தி கேட்டனே ஒரு மதீனாவுடைய சுவர்களில் சாய்ந்தார்களாம். சாய்ந்து உமர் நாயகம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா உஸ்மான் சொன்ன பொழுது அவர்கள் கேட்கவில்லை. அவர்கள் தன்னிலை அறியாமல் இருந்தார்கள். பல சஹாபாக்கள் பல தூண்களில் சாய்ந்தார்கள். ரசூலுல்லாஹுடைய அந்த மரணத்தினுடைய அந்த செய்தியை கேட்டு, ஏன் அனைத்து ரஹமத்துகளும் போச்சே, குர்ஆன் என்கிற ரஹமத்து நாயகத்தில் இதிலிருந்து வந்தது, இந்த உலகத்திற்கு பரக்கத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு நம்மை விட்டு போய்விட்டார்கள் என்று பல்வேறு கவலைகளுக்கு உரித்தானார்கள் சஹாபா பெருமக்கள். அன்பு குறித்தானவர்களே, எவ்வளவு ஒரு வேதனையாக இருந்திருக்கும். இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வஃபாத்தானுடைய இறுதி நாட்களை பார்த்தோம். அவர்கள் இவ்வாறு பிறகு அடக்கஸ்தலம் செய்தார்கள். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழியை நோண்டுகிறார்கள். 3 சஹாபாக்கள் இறக்கி வைத்து அடக்கஸ்தலம் நிறைவேறுகிறது. அன்பு குறித்தானவர்களே, அதற்கு முன்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது ஹலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அனைத்து சஹாபாக்களின் மூலமாக. இவ்வாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி நிமிடங்கள், இறுதி நாட்கள் கழிந்ததாக நாம் பார்க்கிறோம். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், வரலாற்றுகளிலே பார்க்கிறோம். ஒரு சிறிய கிராமத்திலிருந்து தொடங்கி நல்லவராக, உண்மையாளராக, சித்திக்காக மக்களிடத்திலே தோன்றி தன்னுடைய 40ஆம் வயதிலே நபித்துவத்தை ஏற்று அல்லாஹ் ஒருவன், அவனை ஏற்றுக்கொள்ளுங்கள். சிறிய கூட்டம் ரசூலுல்லாஹ்விடத்திலே சேர்ந்தது. அந்த சிறிய கூட்டம் பெருங்கூட்டமாக மாறியது. மக்காவை விட்டு விரட்டினார்கள், மதீனாவுக்கு அடைக்கலம் தேடி சென்றார்கள். பல சஹாபாக்கள் கூடினார்கள், பல கூட்டம் முஸ்லிம்களாக ஆனது. போர் தொடுத்தார்கள். பல போர்களில் அனைத்து போர்களின் நாயகம் ஜெயித்தார்கள். இவ்வாறாக 40 வயதிலிருந்து தன்னுடைய 63 வயது வரை கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளில் நிறுத்திய மார்க்கம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். எந்த அளவுக்கு உறுதிமிக்க மார்க்கத்தை, உண்மையான மார்க்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு நிலைநிறுத்தியிருப்பார்கள், எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பதை நம் வரலாற்றுகளை புரட்டி பார்த்தால் நம்மால் அறிய முடிகிறது. அன்பு குறித்த ஆக ரசூலுல்லாஹ்வுடைய இந்த இறுதியினுடைய இந்த தலைப்பிலே, இந்த இறுதி நாட்களுடைய தலைப்பிலே பல்வேறு விஷயங்களை பார்த்தோம். நம் அனைவர்களின் மீதும் கடமை என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை அவ்வாறே எவ்வாறு வாழ்ந்தார்கள், உண்மையாக, மென்மையாக, மேன்மையாக வாழ்ந்தார்கள் அல்லவா? இவ்வாறாக வாழ்க்கை ஒரு முன்மாதிரியான நபரைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் முன்மாதிரியான வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆக ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வாழ்க்கையெல்லாம் நாம் படித்து அறிந்து புரிந்து அதன் மூலமாக பல்வேறு நல்ல காரியங்களை, நல்ல எண்ணங்களை, இஸ்லாத்தினுடைய யக்கீன்களில் உறுதியாக இருந்து, இஸ்லாத்தில் உறுதியாக இருந்து, மேலும் இஸ்லாத்திலேயே மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை மொழிந்தவர்களாக நம்முடைய ரூஹை அல்லாஹ் தஆலா கைப்பற்ற செய்வானாக. இத்துடன் என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.